அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நாம் மனதில் நினைப்பதையெல்லாம் அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா உங்களுடைய பிரச்சனை தீரப்போகுது, உங்களுக்கு தேவையானது கிடைக்க போகுது, உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுது, உங்களுக்கு தேவையான ரிசுக்கு உங்களிடம் வரப்போகுது. அப்போ நீங்கள் தானே அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். எனவே இந்த ஒரு வஜீஃபாவை நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். அது என்ன வஜீஃபா அப்படின்னா, நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா தருகிறேன் என்று அவனே கீழ்வானத்துக்கு இறங்கி வந்து கேட்கக்கூடிய தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தான் இந்த அமலை நம்ம செய்யணும். தஹஜ்ஜத்துடைய தொழுகை என்பது சாதாரணமான தொழுகை கிடையாது. அது அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை சம்பாதிக்கக்கூடியது, அல்லாஹ்வோடு நேரடியாக பேசக்கூடியது. இந்த நேரத்தை யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க வெற்றி பெறுவாங்க. தஹஜ்ஜத்துடைய மகிமைகளை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை தொழுது அந்த நேரத்தில் துவா கேட்காம இருக்கக்கூடியவங்க தான் துர அதிர்ஷ்டசாலி, முட்டாள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா அல்லாஹ் தாலாவே இந்த உலகத்தை படைச்சவன், எதை நினைத்தாலும் மாற்றக்கூடியவன், அவனே வந்து நம்மக்கிட்ட இறங்கி வந்து நீங்கள் கேட்குறீங்களா நான் தர்றேன்னு சொல்கிறான் அப்படின்னா நம்ம கேட்கறதுக்கு எவ்வளோ தயாராகணும். ஒரு பெரிய அதிகாரி நம்மளுக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க நான் தர்றேன் அப்படின்னு, நம்ம எப்படி ஓடுவோம்? ஆனால் அகில உலகங்களையும் படைத்த ரப்பு நமக்கு அறிவிப்பு செய்கிறான், தஹஜ்ஜத்தில் கேளுங்க நான் தர்றேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் நம்மள பலரும் இதை கையில் எடுக்கிறது கிடையாது. ஆனால் நான் இன்னைக்கு சொல்ல போகிற அமல் சுப்ஹானல்லாஹ், நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வெறும் 7 நாட்களில் நினைத்து பார்க்காத அதிசயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க தொடங்கும். மனசில் இருக்கக்கூடிய 1000 ஆசைகளை நீங்கள் கேட்டால் கூட அல்லாஹ் தருவான். 1000 அல்ல, லட்சம் கோடி தேவையை நீங்கள் அல்லாவிடத்தில் கேட்டாலும் அல்லாஹ் தருவான். அது மட்டும் அல்ல, கோடி ரூபாயை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்துடைய நேரத்தை பயன்படுத்தி நான் சொல்லக்கூடிய இந்த அமலை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய குறி தப்பவே தப்பாது. எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை அடைஞ்சே தீருவீங்க. இப்போ அப்படிப்பட்ட அந்த ரகசியமான அமல் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த ஒரு அமலை பொறுத்த வரைக்கும் ஒரு தொழுகை இருக்குது, ஒரு திக்ரு இருக்குது, ஒரு எழுதுதல் இருக்குது. இந்த மூணும் சேர்ந்து உங்களோட வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்தும். இது வரைக்கும் நான் ஏன் இந்த மாதிரி ஒரு அமலை நான் தெரிஞ்சுக்கலை அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணுற அளவுக்கு உங்களோட வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை இது ஏற்படுத்தும்.
அது என்ன அமல், எப்படி செய்யணும் அப்படின்னா, முதல்ல நீங்கள் தஹஜ்ஜத்துடைய தொழுகை 2 ரக்காத்தாவது தொழுங்க. 8 ரக்காத் தொழுதாலும் சரி, குறைந்தபட்சம் நீங்கள் 2 ரக்காத் தொழுதாலும் சரி, நல்ல முறையில் இந்த தொழுகையை தொழுதுட்டு அதற்கு பிறகு சஜிதாவில் போயிட்டு யா வஹாபு அப்படின்னு 41 முறை நீங்கள் சஜிதாவில் தஸ்பீஹ் செய்யணும். இது ரொம்ப சின்ன ஒரு திக்ரு தான். 41 முறை அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாகவே நம்மளால் சொல்லி முடிச்சிட முடியும். அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு தூய்மையான ஒரு வெள்ளை தாள் இருக்கிற மாதிரி ஒரு நோட் ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த அமல் செய்கிறதுக்கு ஒரு நோட்டும் ஒரு கருப்பு மை பேனாவும் அவசியம். இதை முன்னாடியே நீங்கள் வாங்கி வச்சுட்டு நல்ல முறையில் தஹஜ்ஜத்தை தொழுதுட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு இந்த திக்ர சஜிதாவில் ஓதிட்டு அதற்கு பிறகு அந்த நோட்டை எடுத்து நீங்கள் முதல்ல பிஸ்மில்லாவை எழுதிடுங்க. அரபி தெரியாதவங்க கவலையே வேண்டாம், நீங்கள் தமிழில் எழுதுனா கூட போதுமானது. நீங்கள் இப்போ என்ன எழுதணும் அப்படின்னா, யா வஹாபு அப்படின்னு அரபியில் உங்களுக்கு எழுத தெரிஞ்சால் அதை எழுதிட்டு அதற்கு கீழே உங்களுடைய அந்த ஆசை, ஒரு ஆசை மட்டும்தான் எழுதணும். அந்த ஆசையை நீங்கள் எழுதணும். மறுபடியும் யா வஹாபு எழுதணும், அதற்கு பிறகு உங்களுடைய ஆசை. இப்படியே நீங்கள் 41 முறை யா வஹாபு எழுதணும். அரபி எழுத தெரியாதவங்க அதனுடைய அர்த்தத்தை எழுதுனீங்கன்னா போதும், தமிழில் எழுதுனீங்கன்னாலே போதுமானது. எப்படி எழுதணும்? பெரும் கொடையாளனே அப்படின்னு ஒரு வரியில எழுதிக்கோங்க. அடுத்த வரியில எனக்கு இதை நன்கொடையாக கொடு, பெரும் கொடையாக என்னுடைய இந்த ஆசையை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஆசையை அந்த இடத்துல நீங்கள் குறிப்பாக எழுதணும். நீங்கள் 41 முறை எழுதணும். ஒரு லைனில் பெரும் கொடையாளனேன்னு இருக்கணும், அடுத்த லைனில் உங்களுடைய ஆசைகள் இருக்கணும். ஒரு கோடு விட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் திரும்பவும் ஆரம்பித்து எழுதுங்க. இதே மாதிரி 41 முறை யா வஹாபு எழுதியிருக்கணும், அல்லது பெரும் கொடையாளனே எழுதியிருக்கணும். 41 தடவை உங்களுடைய ஆசைகளை எழுதியிருக்கணும். ஒரே ஒரு ஆசையை தான் நீங்கள் எழுதணும், மாற்றி மாற்றி நீங்கள் எழுதக்கூடாது. ஏன்னா இப்போல்லாம் சும்மா எழுதி வச்சாலே இந்த பிரபஞ்சம் நமக்கு நிறைய கொடுக்குது அப்படின்னு சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு அப்படி இல்லை. நம்முடைய ரப்பு சரியாக தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நம்ம பக்கத்திலேயே இருக்கான். நம்ம கேட்குறதையெல்லாம் அக்செப்ட் பண்ணுறான். அப்படி இருக்கும்போது அவன் முன்னாடி அவனுடைய பெயரை சொல்லி எனக்கு இதை கொடு அப்படின்னு நம்ம எழுதி வச்சோம் அப்படின்னா அது நமக்கு கிடைக்காமலா போயிடும். இந்த 3:30 தஹஜ்ஜத்துடைய நேரமும் இந்த எழுதுதலும் உங்களுடைய வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்தும். இது வரைக்கும் நான் ஏன் செய்ய மறந்துட்டேன் அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் ஹலாலான எந்த ஆசையை வேணும்னாலும் எழுதுங்க. எனக்கு 1 கோடி ரூபாய் பணம் வேணும், எனக்கு 10 லட்சம் பணம் வேணும், எழுதுங்க.
உங்களுக்கு இந்த நபருடைய அன்பு வேணுமா? எழுதுங்க. குடும்பத்தில் சந்தோஷம் நிலவணுமா? எழுதுங்க. உங்களுடைய எந்த ஆசையை குறிப்பிட்டாலும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அதை அப்படியே கபூலாக்கி தந்துடுவான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, கோடி ரூபாய் பணம் வேணும்னாலும் எழுதுங்க, கோடி ஆசைகளை நீங்கள் வச்சுருந்தாலும் அதையும் எழுதுங்க. அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தந்துடுவான். இந்த அமலை எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னா, தொடர்ந்து 7 நாட்கள் ஒரு தேவைக்காக நீங்கள் எழுதி வச்சுருங்க. அடுத்து நீங்கள் இன்னொரு தேவை இருக்குது அப்படின்னா இன்னொரு 7 நாள் நீங்கள் எழுதி வைங்க. கண்டிப்பாக நீங்கள் எழுதுறது வீண் போகாது, அது நிச்சயம் உங்களுக்கு பலன் தரும். இந்த 7 நாளில் கண்டிப்பாக எனக்கு பலன் கிடைச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் எல்லோருமே கமெண்ட்டில் அதை தெரியப்படுத்துவீங்க. இன்ஷா அல்லாஹ் அப்படி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க, மற்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறது உங்களுக்கு புரியுதா புரியலையா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நான் எவ்வளவுதான் லென்த்தியாக பேசி எல்லா விஷயங்களையும் விரிவாக சொன்னாலுமே கூட நிறைய பேர் தனிப்பட்ட முறையில் கால் பண்ணி இதனுடைய சந்தேகங்களை சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. என்னால் அதை தவிர்க்கவும் முடியலை, என்னால் அடுத்த பதில் சொல்லவும் முடியலை. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தாலே உங்களுக்கு புரியக்கூடிய அளவுக்கு தான் நான் பேசுகிறேன். உங்கள் எல்லோருக்குமே நான் பேசுகிறது புரியுதா இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் இன்ஷா அல்லாஹ் தெரியப்படுத்துங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்துவமான சூஃபிக்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த ரகசிய வஜீஃபாவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 7 நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் தஆலா உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய லட்சிய கனவுகளையும் உங்களுக்கு நிறைவேற்றி தருவோம். அப்படியே அந்த துவாவில் எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க, அதில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த ஒரு பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களோட மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்துக்கோங்க. நான் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் நம்மளுடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, அல்லது கிதாபுகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.